Sri Kuberan TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி.சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். சுக்கிரன் 26/8/2024 18/9/2024 வரை கிட்டத்தட்ட ஒரு 23 நாள், ஒரு மாதம் இருப்பார். ஒரு வாரம் குறைச்சி தான் இருக்கிறார், 23 நாட்கள் இருக்கிறார். இந்த சுக்கிர பெயர்ச்சி பலனை சொல்ல போகிறேன். இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன் இதுவரைக்கும் இல்லாத ஒரு விஷயத்தை சொல்ல போகுது. இந்த சுக்கிரன் தன்னுடைய நீச ராசியிலே பிரவேசிக்க போகிறார். கன்னி ராசியிலே சிம்மத்திலேருந்து கன்னிக்கு போகிறார். கன்னி ராசியிலே சுக்கிரன் நீசம் அடைகிறார். நீசம்னா தன்னுடைய சக்தியை இழக்கிறார். அவ்வளோ எவ்வளோ பெரிய அசுரகுருன்னு சொல்லக்கூடியவர், எல்லா ஆசாபாசங்களுக்கும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர், எல்லா இன்பங்களையும் அனுபவிக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட அந்த அசுரகுருவான சுக்கிரன் வந்து இந்த பெயர்ச்சியிலே அந்த ராசியிலே கன்னி ராசியிலே நீசம் அடைகிறார். அப்போது கவனமாக இருக்கக்கூடிய காலமாக இது அமைஞ்சிருக்கு. பொதுவாக கன்னி பெண்கள் கவனமாக இருக்கணும். தன்னுடைய நிதானத்தை இழக்கக்கூடாது, தன்னம்பிக்கை இருக்கக்கூடாது, தன்னுடைய ஆசைகளை பேராசையாக இருக்கக்கூடாது. அனைவரிடம் கவனமாக பழகி வர வேண்டும். இந்த உள்ள காலகட்டங்களில் தன் நிலை அறிந்து செயல்பட வேண்டும். அதனால் கவனமாக இருக்கணும்னு சொல்லிட்டு இதனுடைய சுக்கிர பெயர்ச்சியுடைய பொது பலனை இப்போ சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னோட குரு வணக்கம். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என் ஆத்மா நம காக்காளி வணக்கம். ஓம் காளிதாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். சுக்கிர பெயர்ச்சி சிம்மத்தில் இது நாள் வரைக்கும் இருந்தார். சூரியன் கூட சூரியனுடைய வீட்டில் அவர் இருந்தார். அப்போது சூரியன் வீடுன்றது சுக்கிரனுக்கு பகை வீடு தான். சூரியனுக்கும் சுக்கிரனுக்குமே ஆகாது, அப்படிதான் சாஸ்திரம் சொல்லப்பட்டிருக்கு. இப்பொழுது இன்னும் மோசம், புதன் வீட்டில் புதன் நட்பாக இருந்தாலும் புதன் வீட்டில் அவர் நீசம் அடைகிறார். அது புதனுக்கு உச்ச வீடு கன்னிராசி, அது நீசம் அடைகிறார். அப்போ நீசம்பட்ட சுக்கிர பெயர்ச்சி எப்படி இருக்கும், அதனுடைய பலாபலங்கள், அது இருக்கிற இடம், அது பார்வை பெறப்படுகிற இடங்கள், இதுதான் 12 ராசிகளுக்குண்டான பலனாக சொல்ல போகுது. அதுக்கு முன்னாடி பொது பலனை நான் சொல்கிறேன். பொது பலன்கள் பார்க்கும் பொழுது ரிஷபராசியிலே குரு இருக்கிறார், மிதுன ராசியிலே செவ்வாய் இருக்கிறார், கடகராசியிலே புதன் இருக்கிறார், சிம்ம ராசியிலே சூரியன், கன்னி ராசியிலே சுக்கிரனுடன் கேது. கேது ஏற்கனவே இருக்கார், சுக்கிரன் அவரோட போய் இணைகிறார், சுக்கிரனோட கேது இணைகிறார். இது இல்லாமல் கும்பராசியிலே சனி பகவான், மீன ராசியிலே ராகு பகவான், ரிஷபத்திலே குருவுடன் சந்திரன் இருக்கிறார். இந்த சுக்கிர பயிற்சி ஆகும்போது குரு சந்திர யோகம் ஏற்படுகிறது. குருவும் சந்திரனும் சேர்ந்து குரு சந்திர யோகம் ஏற்படுகிறது. இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். பொதுவாக சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தாலே வளர்ச்சிகள், அபரிதமான விஷயங்கள், விபரீத ராஜயோகம், 1க்கு 2 இருக்கிறது, இது மாதிரிலாம் நடக்கும் சுக்கிரனுடைய சந்திரன் இருந்தால் பார்த்தாலும். இருந்தாலும் சுக்கிர பயிற்சி காலத்திலே அந்த குருவுடன் சுக்கிரன் சந்திரன் இருப்பது ரொம்ப விஷயம், பெரிய விஷயம் தான். சந்திரன் உச்சம் பெற்றிருக்கார். உச்சம் பெற்று அங்கே யோகத்தை கொடுக்கிறார். குரு சந்திர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். பொதுவான பலன்கள் பார்க்கும்பொழுது சுக்கிர பயிற்சி தான் நம்ம சொல்ல போகிறோம். அதனால் சுக்கிரனை பற்றி எடுத்துக்கொள்வோம். சுக்கிரனாகப்பட்டவர் கேதுவுடன் இணைந்து தன்னுடைய சக்தியை அழைக்கிறார். அப்போ கேது தான் எல்லா கிரகத்துடைய சக்தியுமே ஆளுமை பெற்று திகழக்கூடியவர் கேது பகவான் தான். மற்ற 8 கிரகத்துடைய சக்தியை விட அதிகமாக தான் கேதுக்கு தான் அதிகமான பவர் உண்டு. அப்போ அந்த கேது வந்து என்ன பண்ண போகிறார்? ராகுவை போல் கொடுப்பார் இல்லை, கேதுவை போல் கெடுப்பார் இல்லை தான் அப்படி தான் சொல்லுது சாஸ்திரம். அப்போ கெடுப்பார், எந்த வகையில் கெடுப்பார் அதுதான் இப்போ சொல்ல போகிறார். அந்த கேது வந்து சுக்கிரனோட இணைஞ்சிருக்கிறனால, கேதுவோட சுக்கிரன் இல்லை, சுக்கிரன் தான் கேதுவோட இணைஞ்சிருக்கார். அப்போது அந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் பொதுவான பலன்கள் பார்க்கும் பொழுது கேதுவுடன் இணைந்திருப்பதால் ஆன்மீகவாதிகள், ஆன்மீகத்தை தொழிலாக கொண்டவர்கள், அருள்வாக்கு சொல்பவர்கள், ஜோதிடர்கள், ஆன்மீக பெரியோர்கள், சாதுக்கள், இது மாதிரிலாம் சொல்லப்படுது. இவர்கள் எல்லாருக்குமே கொஞ்சம் நேரம் சரியில்லாமல் இருக்க போகிறது. இவர்கள் அனைவருமே பெண்கள் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். பெரும்பாலும் முற்றும் துறந்தவர்களுக்கு இது பிரச்சனை இல்லை. இல்லற துறவியாக இருக்கிறவங்க, குடும்பத்தில் இருக்கிறவங்க தான் பிரச்சனை வரும். அப்போது பெண்களால் அவமானப்படக்கூடிய நேரங்களும் அமையும். மறைமுக தொடர்புகள் ஏற்படக்கூடிய காலமாக இது அமையப்போகுது. கேது கண்டிப்பாக கெடுப்பார். சுக்கிரனுடைய இருக்கிறனால அதாவது கெட்ட குணங்கள் கொண்ட பெண்களுடனும் சவகாசம், அதன் மூலியமாக கெட்ட பலன்கள் கொடுப்பதும், பெயர் கெட்டு போவதும், அவமானப்படுதலும் இப்படி தான் நிகழ்த்த போகிறார். அப்போ ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆண்கள் கவனமாக இருக்கணும், பெண்களும் கவனமாக இருக்கணும். பெண்களும் அவங்களுடைய தன்னிலை அறிந்து நடந்து கொள்ள வேண்டும். மறைமுக தொடர்புகள்லாம் வந்து அதிகமாக இந்த காலகட்டத்தில் நடைபெறப் போகிறது. அப்போது அதுக்குண்டான எச்சரிக்கையாக கவனமாக இருக்கணும்னு சொல்லியிருக்கேன். இது இல்லாமல் இந்த சுக்கிரன் வந்து தன்னுடைய கன்னிராசியிலிருந்து உச்ச வீட்டை பார்க்கிறார். மீனராசியில் தான் உச்சமடைகிறார். அந்த உச்ச வீட்டை பார்க்கிறார். அப்போ அங்கே யார் இருக்கா? ராகு பகவான் இருக்கிறார். போதுமா? அப்போது கேது கெடுப்பார், ராகு கொடுப்பார். எதை கொடுப்பார்? ராகுவும் சுக்கிரனும் ராகுவும் பார்க்கும் பொழுதோ சேர்க்கும் பொழுதோ அந்த லீலைகள், தாம்பத்திய விஷயங்கள் இதெல்லாமே வந்து அதிகமாக கொடுப்பார், அபரீதமாக கொடுப்பார். அது நேர்முகமாக இருக்கலாம், மறைமுகம். பெரும்பாலும் மறைமுகமாக தான் சொல்லப்படுது. ராகுவுக்கு வந்து மறைமுகமாக தான் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ மறைமுக தொடர்புகள் இப்படிலாம் ஏற்படும். அப்போ ரொம்ப உஷாராக இருக்கணும், கவனமாக இருக்கணும். இது இல்லாமல் நல்ல விஷயமும் நான் சொல்லணும். அப்படி பார்க்கும் பொழுது ராகு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர். அப்போது பெண்கள் மூலிமா நல்ல ஒரு பெண்கள் வசதியாக இருப்பாங்க, அவங்களுக்கு எல்லாமே இருக்கும், நல்ல ஒரு அன்பு கிடைக்காம இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து இப்போது நல்ல ஒரு தொடர்பு ஏற்படும் போது, நல்ல மனிதர் நல்ல தொடர்பு அப்படிங்கும்போது அவங்க உதவி பண்ணுவாங்க. அது ஒரு நல்ல விஷயம் தானே. அதெல்லாமே இப்போ நடக்க போகுது. அப்போது ஒன்றுமில்லாதவர்களுக்கு பெரும் செல்வந்தரான பெண் தொடர்பு ஏற்படும் போது நல்லது தான் நடக்கும். அதே மாதிரி தான் ஆணுக்கும் அதே மாதிரி தான் நடக்க போகுது. இது மாதிரி நல்ல விஷயங்களும் உண்டு. ஆசாபாசங்கள் நிறைய நடக்கும். பொதுவாக நாட்டிலன்னு பார்க்கும்போது பெண்கள் வழி பிரச்சனை ஏற்படும், பெண்களுடைய முன்னேற்றம் பாதிக்கப்படும், பெண்கள் போர்க்கொடி தூக்குவார்கள், எங்களுக்கு உரிமை கொடுங்கன்னுவாங்க, மகளிருக்கு உண்டான விஷயங்களை கொடுங்க, எங்களுக்கு உண்டான ஒரு உதவி செய்யுங்க, இந்த மாதிரி நாங்கள் தெரியாமல் பண்ணிட்டோம், எங்களுக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. காவல்துறை நாடுவாங்க, நீதிமன்றத்தை நாடுவாங்க. இது மாதிரிலாம் நிறைய நடக்கும் இந்த காலகட்டங்களில். பெண்கள் பெரும்பாலும் தொடர்பு கொண்டு பேசுவார்கள். இருந்தாலும் அவர்களுடைய நடவடிக்கை எப்படி இருக்கும் என்றால், கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம். முதல்ல கெட்டு போயிடுவாங்க, இழக்காதெல்லாம் இழந்துருவாங்க, கொடுக்காதெல்லாம் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் தான் புத்தி வந்து வந்து புகார் கொடுக்க வருவாங்க. அது மாதிரி வெளி உலகத்தை வந்து சொல்லுவாங்க. அதில் என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனம் இல்லை. முன்னெச்சரிக்கையாக இருந்தால் எதுவுமே ஆகிருக்காது இல்லையா? அதுதான் இந்த பலனை அதிகமாக சொல்லியிருக்கேன். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலத்தில் இவங்களாம் கவனமாக இருக்கணும்னு சொல்லிட்டு, அது இல்லாமல் நிறைய ஆசைகளை, பேராசைகளை, ஆசைகள் இருக்கலாம், பேராசைகளை வளர்த்து கொடுக்கக்கூடாது இந்த காலத்தில். ஏன்னா சுக்கிரன் வந்து என்ன பண்ணுவார்னா, நீசப்பட்ட சுக்கிரன் பேராசையை கொடுத்து பெரு நஷ்டத்தில் கொண்டு வந்து விட்டு விடுவார். கூட கேது வேறு இருக்கார், ராகு ஒரு பார்வை இருக்குது. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இது இல்லாமல் அண்டை அயலாருடைய தொடர்பும் கொஞ்சம் மட்டுப்படும், கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்படும். சுக்கிரன் வந்து அசுர குருவாக விளங்கப்படுவதனால போர் மூலம் அபாயம் இருக்கும். அது வந்து பெண்கள் மூலிமா கூட அந்த இது விஷயம் நடக்கும். பெண்கள் கூட பிரச்சனையாக இருப்பாங்க. நான் இப்போ கூட சமீபத்தில் பார்த்தீங்கன்னா, ஒரு நாடு விட்டு ஒரு பெண் சம்மந்தப்பட்டவர், ஒரு ஆட்சி புரிந்தவர் அடைக்கலமாகி வந்தார் என்று கேள்விப்பட்டோம். அது மாதிரிலாம் கூட உண்மை நடக்க போகுது விஷயங்கள். இதெல்லாம் நடக்கும். பெரும்பாலும் பெண்கள் வகை முன்னேற்றங்கள் தடைபடும். பெண்களுக்குண்டான அழிவு காலமாக கூட சொல்லப்படலாம். அதெல்லாம் உச்சியாக இருக்கணும், ஜாக்கிரதையாக இருக்கணும். இதுக்கெல்லாம் என்ன வழின்றா, இது வரும் பரிகாரங்கள் தான தர்மங்கள் மூலிமா நான் சொல்லி அதை நீங்கள் தீர்த்துக்கலாம். எல்லாமே சரியாயிடும், ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. இப்போ ஒரு நல்லது இருந்தால் ஒரு கெட்டது இருக்கும், ஒரு கெட்டது இருந்தால் ஒரு நல்லது இருக்கும். கண்டிப்பாக இறை வழிபாடும் தான தர்மங்களும் கண்டிப்பாக நம்மளை பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுக்கிர பயிற்சி இது வரைக்கும் எதுவும் இல்லாத ஒரு சுக்கிர பயிற்சியாக இருக்க போது, ஏனென்றால் சுக்கிரன் நீசப்பட்டு அந்த ராசியில் இருக்கும் அந்த ஒரு மாத காலத்துக்கு குறைவான ஒரு காலகட்டத்திலேயே நீங்கள் அனைவரும் வெகு கவனமாக இருந்து ஜாக்கிரதையாக இருந்து இந்த காலத்தை கடக்க வேண்டும் சொல்லி, இந்த நான் சொல்லும் இறை பரிகாரங்கள் தானம் எல்லாம் கவனமாக கேட்டு நடக்கணும்னு சொல்லிடுறேன். இது பொது பலன்தான். இது வந்து நீங்கள் இதை வச்சு முடிவு பண்ணக்கூடாது. உங்களுடைய சுய ஜாதகம் இருந்தால் அதை என்னிடம் அனுப்பி நீங்கள் அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுத்துருக்கு, அதை நான் இப்போ சொல்கிறேன். 9791052062 இதுதான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர். அதில் நீங்கள் பதிவு பண்ணி உங்களுடைய டீட்டெயில்ஸ் பண்ணி கேட்டுக்கலாம். கமெண்ட்ஸில் பண்ணால் நான் பார்க்க முடியாது, நான் பிஸியாக இருப்பேன். ஃபோன் எடுக்கலாம் கூட கவலைப்படாதீங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பரில் வந்துட்டு வெயிட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனை தீர்க்கப்படும், முக்கியமான விஷயங்கள்லாம் சொல்லப்படும். கண்டிப்பாக அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும்னு சொல்லிவிட்டு இப்போது நான் 12 ராசிக்கு பலன் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லி இந்த பொது பலன் இதோட நிறைவு பெறும் சொல்லி, கடகராசிக்கு வந்து இரண்டாம் இடத்துல இருந்த சுக்கிரன் இப்போ மூணாம் இடத்துக்கு வந்திருக்கார். மூணாம் இடத்துல கேதுவுடன் இணைஞ்சு பயிற்சி ஆகியிருக்கார், நீசப்பட்டிருக்கார், ராகுவால் பார்க்கப்படுகிறார். அப்போது மூன்றாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்தை சுக்கிரன் பார்க்கிறார். அப்போ இப்போ உள்ள காலகட்டத்தில் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு நல்லா கேட்டுங்க, உங்களுக்கு தடைப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் மீண்டும் நடக்கும். பிரயாணங்கள் மூலிமா நல்லது நடக்கும். எது எப்படி இருப்பினும் உங்களுடைய சுய முயற்சி வெற்றி பெறும். யாரையும் நம்பக்கூடாது அந்த காலத்தில், அதுதான் உண்மையான விஷயம். பெரும்பாலும் பெண்கள் வழி தொடர்பில் ரொம்ப கவனமாக இருக்கணும் கடகராசிக்காரங்க. ஏன்னா அவங்க கடகராசிக்காரங்க இறக்க சிந்தனை உள்ளவங்க, ஏமாறும் குணமுடையவர்கள். தெரிஞ்சே ஏமாறுவாங்க, அதுதான் உண்மையான விஷயம். கடகராசிக்காரங்க தெரியாமலாம் ஏமாற மாட்டாங்க, தெரிஞ்சுதான் ஏமாறுவாங்க. ஏன்னா பரவாயில்ல போட்டோம் நல்லா இருக்கட்டும் அப்படி தான் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த கடகராசிக்காரங்களுக்கு தான் ஏமாற்றங்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நடக்கும். பெண்கள் வழி பிரச்சனைகள் ஏற்படும், அவப்பெயர்கள் ஏற்படும், அவங்க அது மூலிமா மன உளைச்சல் ஏற்படும். அதுக்கு நீங்கள் தியான மார்க்கம், குலதெய்வ வழிபாடு, இஷ்டதெய்வ வழிபாடு இதெல்லாம் பண்ணிட்டு வரணும். அம்மன் வழிபாடு போது சொல்லப்படுது. கடகராசிக்கு வந்து பெரும்பாலும் காமாட்சி அம்மன், வாராகி அம்மன் இவங்களை வழிபட்டு வந்தால் ரொம்ப விசேஷம் சொல்லப்பட்டிருக்கு. இவங்க ரெண்டு பேரும் பிடிச்சிக்கணும். நல்ல நாளில் இப்போ வெள்ளிக்கிழமை, மங்கள செவ்வாய்க்கிழமை இப்படிலாம் வந்து நல்லா பௌர்ணமி இது மாதிரிலாம் காமாட்சி வழிபாடு பண்ணிட்டு வரலாம். வாராகி அம்மனை வந்து சனிக்கிழமை, பஞ்சமி திதி, அமாவாசை தினங்கள் இப்படி வழிபட்டு வரலாம். அது மாதிரிலாம் மாற்றி மாற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. நீங்கள் காக்கப்படுவீர்கள், காப்பாற்றப்படுவீர்கள். பெண் தெய்வ வழிபாடு ரொம்ப வந்து சொல்லப்பட்டிருக்கு. இது இல்லாமல் உங்களுடைய முயற்சி கொஞ்சம் தோல்வி அடைஞ்சு அப்புறம் தான் வெற்றி பெறும். அது மாதிரி ஒரு விஷயம் நடக்க போகுது இந்த காலகட்டங்களில். அது இல்லாமல் சகோதர வகையிலும் சில பிரச்சனைகள் வந்து மறையும். குடும்ப ஒற்றுமை கொஞ்சம் சலசலப்பாகி அதுக்கப்புறம் தான் நீங்கும். இது மாதிரிலாம் நடக்கும். பெரிய மனுஷ தொடர்பு கொஞ்சம் கிட்ட வர மாதிரி வந்து அப்புறம் விலகி போயிடும். இது மாதிரிலாம் நடக்க போகுது. மறைமுக தொடர்பு தான் நிறைய ஏற்படும். அதை நீங்கள் கவனமாக இருந்து அதை நீக்கி விட்டுறது தான் நல்லதுன்னு சொல்லப்படுது. எதிரிகள் வந்து தொல்லை கொடுப்பாங்க. அதை நீங்கள் சாமர்த்தியமாக அந்த இறை வழிபாடாலும் நீங்கள் செய்யக்கூடிய தானம் தர்மத்தாலும் அதை நீக்கிடலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும். அது இல்லாமல் வேண்டுதல்கள், பிரார்த்தனைகள் தான் கண்டிப்பாக இந்த காலத்தில் நீங்கள் செய்யணும். ஏதாவது ஒரு தெய்வத்துக்கு வேண்டியிருந்தீங்கன்னா அதை நிறைவேற்றிடலாம். அந்த பிரார்த்தனை பண்ணியிருந்தீங்கன்னா அதை நிறைவேற்றிடலாம். எடைக்கெடை கொடுக்கறது, தன்னை உடம்பு வலி பண்ணி அதை செய்கிறது, அந்த மாதிரி வேண்டுதல் இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். தீ மிதிக்கிறது, சீச்சாச்சி ஏறுறது, இது மாதிரிலாம் செய்யலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தால் அவங்களுக்கு அந்த அவமானப்படுறது ரொம்ப விசேஷமான இதை சொல்லப்பட்டிருக்கு. பெரும்பாலும் இந்த கடகராசி பெண்களுக்கு வந்து வேப்பிலை சேலை சொல்லுவாங்க. அம்மனுக்கு வேப்பிலை சேலை, வேப்பிலை ஆடைன்னு சொல்லுவாங்க. அதை கட்டி வந்தால் அவர்கள் மானம் காப்பாற்றப்படும், அவர்கள் அவப்பெயர் நீங்கும், அவர்கள் நல்ல விஷயம் நடக்கும். பொதுவாகவே பதிவில் நான் சொல்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஒரு அவமானப்படுறது வந்து ஒரு விஷயம் ஆணுக்கோ பெண்ணுக்கோ வராமல் இருந்தால் ஆணும் செய்யலாம். ஆணும் பெண்ணும் வேப்பிள்ளை ஆடை நல்லா கேட்டுங்க, வேப்பஞ்சேலைன்னு சொல்லுவாங்க அதை. இந்த வேப்பஞ்சேலை நீங்கள் அம்மனுக்கு, பெரும்பாலும் அம்மனுக்கு தான் பண்ணுவாங்க. பெரியபாளையத்தம்மன் கோயிலில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பண்ணுவாங்க, எல்லா அம்மன் கோயிலுமே செய்வாங்க. இந்த வேப்பஞ்சேலை கொடுத்தால் இந்த கெட்ட வழியில் போகிற விஷயங்களை மாட்டிக்கிறது, அவமானப்படுறது எல்லாமே கண்டிப்பாக நீங்கும். ஏன்னா நீங்கள் எல்லாம் எந்த வித ஆடையும் இல்லாமல் அந்த வேப்பஞ்சேலை மட்டும் தான் உடுத்துறீங்க. அப்போ அம்மனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு இருக்கும். இதுதான் உண்மையான விஷயம், சூட்சுமான பரிகாரம் இது. இது எல்லா ராசிக்காரங்களுமே வந்தது. அதனால் இந்த வேப்பஞ்சேலையை நீங்கள் அணிவிச்சு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். பெரும்பாலும் கடகராசிக்காரங்களுக்கு அது கொடுத்து பண்ணால் நல்லதுன்னு சொல்லிட்டு ஆனாலும் பெண்ணாலும் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் நல்லதாக இருக்க போகுது. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கெட்ட பலன் குறைஞ்சி நல்ல பலன் தான் ஏற்படும். அப்படியே டைவர்ஷன் ஆகிடும், அப்படியே ஆப்போசிட் ஆகிடும். இது மாதிரிலாம் நல்லது நடக்கும். ஒரு கெட்ட பேர் வந்தால் நல்ல பேர் வந்துடும் உங்களுக்கு. ஒரு கெட்ட விஷயம் நடக்குன்னா நல்ல விஷயம் நடக்கும். எதிர்க்க வராங்கன்னா அவங்க நண்பன் ஆகிடுவாங்க, இல்லைன்னா உங்கள் நண்பர் கூட நண்பர் வந்து அவங்கள விரட்டி விட்ருவாங்க. இது மாதிரி ஏதாவது ஒரு கண்டிப்பாக ஒரு விஷயம் நடக்கும். அப்போது இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. அதனால் இந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு சொல்லிட்டு, வெகு ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, பெரும்பாலும் உங்களுக்கு வந்து பிரச்சனை வராது. நீங்கள் பெண் தெய்வ வழிபாடு செஞ்சு வந்தால் கண்டிப்பாக வராது. நான் சொன்ன இந்த இறை பரிகாரம் தான தர்மம் பண்ணிட்டு வாங்க. தான தர்மம் பண்ணும்போது இந்த மாதிரி கணவனை இழந்தவங்களுக்கு சில பேர் டைவர்ஸ் ஆகி தனியாகவே இருப்பாங்க. அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பாங்க. அம்மா வீட்டுக்கும் போக மாட்டாங்க, இப்போ வந்து போக மாட்டாங்க. அப்போ அப்பேற்பட்டவங்களை உதவி பண்ணலாம். இருந்தாலும் அவர்களுடன் எச்சரிக்கையாக இருப்பது நல்லதுன்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா இப்போ உள்ள காலகட்டம் ரொம்ப சரினால தூரம் இருந்து உதவி பண்ணுறது தான் நல்லதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. இது மாதிரி பண்ணிட்டு வாங்க. திருநங்கைகளுக்கு பெரும்பாலும் நீங்கள் உதவி பண்ணுறது ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு கடகராசிக்காரங்களுக்கு. அது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அவங்களுடைய ஆசீர்வாதம் வாங்கினீங்கன்னா ரொம்ப விசேஷம். அர்த்தநாரீஸ்வரர் தத்துவம் இல்லையா, அதனால் அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினா ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு இந்த சுக்கிர பயிற்சி பலன் உங்களுக்கு கண்டிப்பாக நான் சொன்ன இந்த இறை பரிகாரம் தானம் பண்ணாக்கா கெடுவம் கொஞ்சம் நற்பலன் ஏற்படும் சொல்லி நீங்கள் எல்லா நாளும் பெற்று வாழ்ப்பவர்கள் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.